கர்த்தருடைய நல்ல நாமத்திற்கு மகிமை உண்டாவதாக. ஏசாயா நாற்பத்தி ஒன்பதாம் அதிகாரம் இருபத்தி மூன்றாம் வசனம். நான் கர்த்தர், எனக்கு காத்திருக்கிறவர்கள் வெட்கப்படுவதில்லை என்பதை அப்பொழுது அறிந்து கொள்ளுவாய் என்று வாசிக்கிறோம். அநேகர் அநேக காரியங்களுக்காய் நன்மைகளுக்காய் காத்திருக்கிறார்கள். எப்படி என்றால், சுதந்திரிக்க வேண்டிய நன்மை தூரத்தில் இருக்கிறது, அதை நாம் அனுபவிப்பதற்கு கால தாமதமாகும் என்ற செய்தியை அறிந்திருப்பதனால் காத்திருப்பார்கள். ஆனால் கர்த்தருடைய பிள்ளைகளாகிய நம்முடைய வாழ்க்கையிலே நாம் நன்மைகளுக்காய் ஆசீர்வாதங்களுக்காய் காத்திருக்கிறோம். எப்படி என்றால், தேவன் நமக்கு தந்த வாக்குத்தத்தங்களை வார்த்தைகளை வைத்து நாம் காத்திருக்கிறோம். ஆகவே நாம் ஒரு நாளும் வெட்கப்படுவதில்லை. அப்படிப்பட்ட வாக்குத்தத்தங்கள் நிறைவேறும் பொழுது கர்த்தரே இதை செய்தார் என்று நாம் அப்பொழுது அறிந்து கொள்ளுகிறோம். ஆகவேதான் தேவன் சொல்லுகிறார், நான் கர்த்தர், எனக்கு காத்திருக்கிறவர்கள் வெட்கப்படுவதில்லை என்று சொல்லுகிறார். அநேக வசனங்களிலே நாம் பார்க்கும் பொழுது அப்பொழுது அறிந்து கொள்ளுவாய் என்று நாம் அறிந்து கொள்ளலாம். அநேக வசனங்கள் இப்படியாக ஆரம்பிக்கும், நான் கர்த்தர் என்று. ஆனால் விசேஷமாக லேவியராகமம் இருபத்தி இரண்டாம் அதிகாரத்திலே தேவன் மோசேயோடு சொல்லி, நீ இஸ்ரவேல் புத்திரருக்கு இதை இதை செய்ய வேண்டும், இதை இதை செய்யக்கூடாது என்று அங்கு அநேக காரியங்களை சொல்லி கொண்டு வரும் பொழுது ஒவ்வொரு காரியத்தின் முடிவிலும் நான் கர்த்தர் என்று அங்கு முடிப்பதை நாம் கவனிக்கலாம். நான் கர்த்தர் என்று சொல்லும் பொழுது I am the Lord, அவரே நான் என்ற பதத்திற்கு அவர் தேவன் மாத்திரமே சொந்தக்காரர். நாம் யாரும் நான் என்று சொல்வதற்கு நமக்கு உரிமை இல்லை. ஏனென்றால் நான் என்று சொல்வதற்கு நம்முடைய பங்கு அங்கு ஒன்றுமே இல்லை. ஆகவே அந்த வார்த்தைக்கு சொந்தக்காரரான கர்த்தர் நான் என்று அவர் சொல்லி முடிக்கிறார். ஏனென்றால் நான் மாறாதவர் என்று சொல்லுகிறார். நான் சர்வ வல்லமையுள்ளவர் என்று சொல்லுகிறார். அவர் சர்வத்தையும் புதிதாக்குகிறவர், சர்வத்தையும் உருவாக்குகிறவர், உண்டாக்குகிறவர், மறுரூபப்படுத்துகிறவர். அவர் எல்ஷடாய். ஆகவே அந்த சர்வ வல்லமையுள்ள தேவன் நான் கர்த்தர், என்னால் செய்யக்கூடாத காரியங்கள் ஒன்றுமே இல்லை என்பதை நமக்கு மீண்டும் மீண்டும் வலியுறுத்துவதை நாம் கவனிக்கலாம். ஏனென்றால் நம்முடைய எல்லா கேள்விகளுக்கும் பதில் அவராகவே தான் இருக்கிறார். ஆகவே தான் மல்கியாலை சொல்லும் பொழுது, நான் கர்த்தர், நான் மாறாதவர், ஆகையால் யாக்கோப்பின் புத்திரராகிய நீங்கள் நிர்மூலமாகவில்லை என்று சொல்லுகிறார். நாம் நிர்மூலமாகாமல் இன்னும் நாம் தேவ சமூகத்திலே நிற்பதற்கு காரணம் நான் கர்த்தர் என்று சொன்னவர் மாறாதவராய் நம் நடுவிலே இருக்கிறவராகவே இருக்கிறார். லேவியராகமம் இருபத்தி இரண்டாம் அதிகாரத்திலே கடைசி வசனத்திலே நாம் கவ பார்க்கும் பொழுது, நான் உங்களுக்கு தேவனாய் இருப்பதற்காக உங்களை எகிப்து தேசத்திலிருந்து புறப்பட பண்ணினேன், நான் கர்த்தர் என்று சொல்லுகிறார். நம்மை தேவன் அநேக காரியங்களிலிருந்து வெளியே கொண்டு வந்திருக்கிறார். பாவத்திலிருந்து, சாபத்திலிருந்து, அடிமைத்தனத்திலிருந்து, மூட நம்பிக்கைகளிலிருந்து, மதியீனங்களிலிருந்து நாம் வெளியே கொண்டு வந்தார். எதற்கென்றால் நமக்கு தேவனாக நம்முடைய தேவன் இருக்கிறவராகவே இருக்கிறார். அவர் சொல்லுகிறார், நான் கர்த்தராக இருக்கிறேன் உனக்கு என்று எல்லா இடங்களிலும் சொல்லுகிறார். ஏசாயா நாற்பத்தி ரெண்டிலே நாம் வாசிக்கும் பொழுது, நான் கர்த்தர், இது என் நாமம் என்று சொல்வதோடு மாத்திரமல்ல, இதோ நிறைவேறலாயிற்று என்று சொல்லுகிறார். நாம் காத்திருக்கிற எல்லா காரியங்களிலும் நாம் வெட்கப்பட்டு போகாதபடி நான் கர்த்தர் என்று சொன்னவர் நம்முடைய காரியங்கள் எல்லாவற்றையும் நிறைவேற்ற அவர் போதுமானவராகவே இருக்கிறார். ஆகவே நாம் காத்திருக்கிற காரியங்களிலே தேவனை மாத்திரம் நம்பி வாக்குத்தத்தங்களை வைத்து நாம் காத்திருப்போமானால் நமக்கு அந்த காலங்கள் மிகவும் லகுவாகவே இருக்கும். ஆகவே கர்த்தருக்கு காத்திருப்போம், கர்த்தருக்கே காத்திருப்போம். நாம் வெட்கப்பட்டு போகாதபடி நம்முடைய காரியங்களை தேவன் வாய்க்க பண்ணுவார். ஆமேன். ஜெபம். பிதாவாகிய தேவனே, குமாரனாகிய இயேசு கிறிஸ்துவின் நாமத்தின் மூலமாய் உம்முடைய சன்னிதானத்திலே வருகிறேன். நான் கர்த்தர், நான் இதை சொன்னேன், இதை நிறைவேற்றுவேன் என்று கர்த்தர் உரைக்கிறார் என்ற வேத வார்த்தையின்படி கர்த்தாவே, நீர் எங்களுக்கு சொன்ன ஒவ்வொரு நல் வார்த்தைகளுக்காக நாங்கள் உம்மை ஸ்தோத்திரிக்கிறோம். உம்முடைய வார்த்தைகளை கொண்டு நாங்கள் உம்முடைய சமூகத்திலே காத்திருக்கிறோம். நீர் எங்களை வெட்கப்படுத்தாத தேவன், எங்களுடைய வாழ்க்கையில எல்லா காரியங்களையும் நிறைவேற்றுவீராக. தாழ்த்துகிறோம், மகிமைப்படும் இயேசுவின் மூலம் ஜெபங்கேளும் நல்ல பிதாவே, ஆமென்.